இந்த காரை ஓட்டும் போது நீங்க சின்ன தப்பு பண்ணாலும் உங்க மனைவி விதவையா நிக்கிறதை யாருனாலையும் மாத்த முடியாது. அப்படியாப்பட்ட கொடூரமான கார் தான் இது. இந்த கார் பேய், பிசாசு, த விடோ மேக்கர்னு பல பேருக்கு சொந்தக்காரன். பட் ஆக்சுவலா இந்த காரோட real name Porsche Carrera GT. Porsche பண்ண கொடூரமான செயல்னா இந்த கார் தான். இந்த காரை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த போர்ஷே கரேரா GTA normal car தானேன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா அந்த காரை பத்தின ஹிஸ்டரி தெரிஞ்சவங்க இதை ஜஸ்ட் காருன்னு சொல்ல மாட்டாங்க. பர்ஃபார்மன்ஸ் வைஸா பாக்குற சிலர் இதை ஒரு லெஜண்ட், ஒரு மான்ஸ்டர்னு சொல்லுவாங்க. பட் சேஃப்டி வைஸா பார்க்கும்போது இந்த கார் உங்களுக்கு ஒரு வார்னிங்கா இருக்கும். இந்த கதை 1990ல ஸ்டார்ட் ஆகுது. லீமான்ஸ் ரேஸுக்காக போர்ஷே ஒரு V10 இன்ஜினை பயங்கரமா டெவலப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அன்பார்ச்சுனேட்டா அந்த லீமான்ஸ் 24 ஹவர் ரேசிங் கேன்சல் ஆகுது. ஸோ அந்த கேன்சல் ஆன ரேஸுக்காக போர்ஷே ஏகப்பட்ட ஹார்ட் ஒர்க் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க போட்ட ஹார்ட் ஒர்க் எல்லாம் வேஸ்ட் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க டெவலப் பண்ண ப்ராஜெக்ட், அதாவது V10 இன்ஜினை ஒரு ரோட் லீகல் காருக்கு ஃபிக்ஸ் பண்றாங்க. ஸோ அந்த ரோட் லீகல் கார் தான் போர்ஷே கரேரா GT. So ஒரு வழியா இந்த கார் 2004ல லான்ச் ஆகுது. இந்த கார் லான்ச் ஆனதுமே இந்த காரோட வெயிட் மேனேஜ்மெண்ட்டை பத்தி பயங்கரமா பேச ஆரம்பிச்சாங்க. Because இந்த காரோட வெயிட் 1380 kg தான். அது மட்டும் இல்லாம இது ஒரு ஸ்பெஷல் எடிஷன் காரும் கூட. இந்த கார் ஓவராலாவே 1270 கார்ஸை மட்டும் தான் ரெடி பண்ணியிருக்காங்க. இதுல இன்னொரு ஸ்பெஷலான பாயிண்ட் என்னன்னா இதுல 200 கார்ஸுக்கு மேல கிராஷ் ஆயிருக்கு. அப்படியே இந்த காரோட இன்ஜினை பத்தி சொல்லணும்னா 5.7 litre naturally aspirated V10 இன்ஜினை யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த V10 சொல்லப்படுற இன்ஜின் இந்த காலத்துல ரொம்பவே ரேரான இன்ஜின். Because இந்த V10 engine cars இருக்கிறது ரொம்பவே கம்மி. ஸோ இந்த V10 engine வச்ச கார்ஸுக்கு கார் மார்க்கெட்ல வேல்யூ இருக்கு. இந்த கார் 603 ஹார்ஸ் பவரையும் 590 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணும். இது ஒரு மிட் இன்ஜின் டைப் கார். அது மட்டும் இல்லாம இது 6 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸோட வந்த காரும் கூட. ஒரு பியூரான டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த கார்ல மேனுவல் கியர் பாக்ஸை மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஆட்டோமேட்டிக் யூஸ் பண்ணல. இது ஒரு ரியர் வீல் டிரைவ் கார். அது மட்டும் இல்லாம இந்த கார்ல செராமிக் கிளச்சை யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கிளச் ரொம்பவே ஷார்ப்பான கிளச்சும் கூட. இந்த கார்ல டர்போ கிடையாது, டிராக்ஷன் கண்ட்ரோல் கிடையாது. 603 ஹார்ஸ் பவர் டைரக்டா வீலுக்கு தான் வரும். அதுக்கப்புறம் நீங்களாச்சும் அந்த காராச்சு. இந்த காரை நீங்க டிரைவ் பண்ணும்போது சின்ன தப்பு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய தண்டனையை கொடுக்கும். அதே சமயம் நீங்க பெரிய தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மரண தண்டனை தான் கொடுக்கும். அதுக்கு ஒரு கிரேட்டான எக்ஸாம்பிள் பவுல் வாக்கர் தான். அவரோட ஃபேவரட் காரும் இதுதான், அவரை கொன்ன காரும் இதுதான். அன்பார்ச்சுனேட்டா அவர் இறக்கும் போது அந்த காரை அவர் டிரைவ் பண்ணல, அவரோட ஃப்ரெண்டு தான் டிரைவ் பண்ணியிருக்காரு. பட் யார் டிரைவ் பண்ணியிருந்தாலும் இந்த காரோட கொடூரமான முகத்தை இந்த கார் காமிச்சிருச்சு. இந்த காரோட பர்ஃபார்மன்ஸை பத்தி பேசணும்னா இந்த car 0 to 100 kilometre per ஹவரை just 3.9 செகண்ட்ல கிராஸ் பண்ணும். அதே சமயம் 0 to 200 kilometre per ஹவரை just 10 செகண்ட்ல கிராஸ் பண்ணும். இந்த காரோட top speed 330 kilometre per hour. இந்த கார் ரோட்ல ஓடுற ஒரு ராக்கெட்டும் கூட. இந்த காரோட இந்த பர்ஃபார்மன்ஸ்க்கு ரீசன் இந்த காரோட வெயிட் மேனேஜ்மெண்ட். இந்த காரோட வெயிட் மேனேஜ்மெண்ட்டை பக்காவா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு மிட் இன்ஜின் டைப் காருங்கிறதுனால இந்த கார் வேகமா போறதுக்கு ஒரு அட்வான்டேஜா இருக்கு. பட் அதே சமயம் இந்த காரை கார்பன் ஃபைபர் மோனோக்யூ மெட்டீரியலால ரெடி பண்ணியிருக்காங்க. இது வெயிட் கம்மி, அதே சமயம் உறுதியானதும் கூட. இந்த கார்ல போர்ஷே கார்பன் செராமிக் பிரேக்ஸை யூஸ் பண்ணியிருந்தாங்க. இது நார்மல் பிரேக்ஸை விட பல மடங்கு பவர்ஃபுல்லான பிரேக்கும் கூட. பட் என்னதான் பவர்ஃபுல்லான பிரேக்கா இருந்தாலும் இந்த காரோட பர்ஃபார்மன்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது கம்மியாவே இருந்துச்சு. இந்த கார்ல ஒரு எலக்ட்ரிக்கல் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோலையும் ட்ராக்ஷன் கண்ட்ரோலையும் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த கார் ஒரு பக்காவான பேக்கேஜா இருந்திருக்கலாம். பட் கொடுக்காம விட்டுட்டாங்க. சில கார் ரெஸ்பெக்டை கிரியேட் பண்ணும், இந்த கார் பயத்தை மட்டும் தான் கிரியேட் பண்ணிச்சு. இந்த காரோட V10 engine சவுண்டை கேட்டா பியூரான கூஸ் பம்ப் தான். அதுல எந்த விதமான ஒரு டவுட்டும் கிடையாது. போர்ஷே கிரியேட் பண்ண ஒன் ஆஃப் the fantastic பீஸ்ட்ல இந்த காரும் ஒன்று. இந்த காரை டெஸ்ட் டிரைவ் பண்ண ஒரு ஃபேமஸான கார் ரேசர் வால்டருங்கிறவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் ஏகப்பட்ட காரை டெஸ்ட் டிரைவ் பண்ணியிருக்கேன், ஏகப்பட்ட ரேசஸ் ஓட்டியிருக்கேன், பட் இந்த கார் என்ன ஒரு மாதிரி பயமுறுத்திடுச்சு அப்படின்னு சொன்னாரு. இந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு டிரைவர், ஒரு கார் ரேசர் இந்த காரை பத்தி இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா இந்த காரை எக்ஸ்பீரியன்ஸே இல்லாம ஓட்டுறவங்களோட நிலைமை எப்படி இருக்கும் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. இந்த காரோட டார்க் சைடா பார்க்கப்படுறது இந்த கார்ல ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் கிடையாது, டிராக்ஷன் கண்ட்ரோல் கிடையாது. அது மட்டும் இல்லாம பவுல் வாக்கரை கொன்ன காரும் இதுதான். கடைசியா உங்கள யாருக்காவது இந்த காரை பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது காரை பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.